ஃபர்ஸ்ட் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி பற்றின அப்டேட் தாங்க. ஸோ தளபதி அப்படிங்கும்போது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான person. And day by day அவங்களோட ஃபேன் பேஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. ஸோ ரீசெண்டாக எல்லாருமே master த்ரீ படத்துக்காக அவளை காத்துட்டு இருக்காங்க. ஸோ எஸ், தளபதி பற்றின எந்த நியூஸாக இருந்தாலும் ட்ரெண்டிங்கில் தான் இருக்கும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா தளபதியோட ரீசெண்டாக அவங்க பையனை பற்றி நிறைய டாக்ஸ் இருந்தது. ஸோ அவரும் வந்து தமிழ் சினிமா வர போறாங்க, கதை கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான ரூமர்ஸ் அண்ட் நியூஸ் சொல்லிட்டு ரீசெண்ட் டைம்ஸ்ல அவங்களோட பையன் சஞ்சய் பற்றி ஏராளமான பேச்சுகள் இருந்தது. அண்ட் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்டேட்டடாக ஷார்ட் ஃபிலிம்ஸ் அது இது நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு டாக் ஆஃப் the டவுனாக இருந்தாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குவாரண்டைன் டைம்ல எல்லாருமே பார்க்கறது ஃபோன் தான். ஸோ ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக சோஷியல் மீடியாவில் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு பிக்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயோட மகள், அதாங்க தளபதியோட மகளோட பிக்சர் தான் பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்கு. ஸோ அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து க்யூட்டாக வந்து போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்டைலிஷாக ரொம்ப சூப்பராக இருந்தாங்க பார்க்கறதுக்கு. ஸோ அந்த ஃபோட்டோ இப்போ இணையதளத்தில் ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுங்க. ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா தளபதியோட பையன் இண்டஸ்ட்ரிக்கு வருவாங்கன்னு காத்துட்டு இருந்தாங்க. ஒருவேளை இவங்க வந்துருவாங்களோ இண்டஸ்ட்ரிக்கு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நிறைய டாக்கெல்லாம் போயிட்டு இருக்கு. அண்ட் லாஸ்ட்ல கண்டிப்பாக எல்லாமே வந்து தெரியல பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் சீன்ல வந்து பார்த்தீங்கன்னா தளபதியோட பைக்ல வந்து ஜாலியாக போவாங்க. ஸோ இப்போ அதுலேருந்து கொஞ்சம் வளர்ந்து பார்க்க ரொம்ப க்யூட்டாக அழகா இருக்காங்க. ஸோ எஸ், கூடிய சீக்கிரம் அவங்கள பற்றி ஏதாவது அப்டேட் வருதா நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அண்ட் இப்போதைக்கு அந்த ஃபோட்டோ ட்ரெண்டிங்ல இருக்கு, அந்த அப்டேட் கிடைச்சிருக்கு, உங்களுக்கு நான் சேர்த்துறேன். அண்ட் தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ் யாரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம evergreen romantic hero of course Suriya பற்றி நியூஸ் தாங்க. ஸோ ரீசெண்டாக என்னன்னே தெரியல, ஏழாம் அறிவு படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டாக் ஆஃப் டவுனாக இருக்கு. அதுக்கு ஒரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா வைரஸ் கூட சொல்ல முடியும். Because அந்த படத்தில் சைனா மூலமா ஒரு வைரஸ்னால ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அது ஏழாம் அறிவு படத்தில் இருக்கும். ரீசெண்டாக கொரோனா வைரஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கம்பேர் பண்ணி ஏழாம் அறிவு படத்தோட டாபிக் வந்து பயங்கரமா ட்ரெண்டிங்ல இருந்தது. யாரை பார்த்தாலும் மீம் பேஜஸ்ல இருந்து எல்லா பக்கமும் ஏழாம் அறிவு ஏழாம் அறிவுன்றது. ஸோ இப்போ அதை பத்தி ஒரு நியூஸ் உங்களுக்கு கொடுக்க போறேன். ஸோ சூர்யாவோட ஏழாம் அறிவு படம் அப்படிங்கிறது பயங்கரமான வசூலுங்க. ஸோ ஏன் இப்போ பேசுறீங்கன்னு கேட்குறீங்க, இப்போ தானே ஹாட் டாபிக் ஆஃப் the டவுனா இருக்கு, அதனால பேச வரும். ஸோ எஸ், ஏழாம் அறிவு படம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வசூல் இருந்ததுன்னா ரஜினிக்கு பிறகு சூர்யா பிரம்மாண்டமான சாதனை அப்படின்னு சொல்ற அளவுக்கு வசூல் இருந்ததுங்க. ஆமா, ஏழாம் அறிவு படம் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி மூணு கோடி வந்து வசூல் செஞ்சுதான். ஸோ இது பயங்கரமான சாதனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாதனை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஸோ சூப்பராக அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா தலைவரோட படங்களுக்கு ஈக்குவலாக இருந்தது. ஸோ சூப்பர் ஸ்டாருக்கு அப்புறம் சூர்யா தான் இருக்காரு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு பயங்கரமான வசூல். அண்ட் ஏழாம் அறிவும் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் ஓரியன்டா shruti hassan உம் சரி சூர்யாவும் சரி ஃபுல்லாக ஸ்டெப் ஒரு படம் நடிச்சிருப்பாங்க. அண்ட் அந்த திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஹிட். அண்ட் இப்போ இல்லைங்க, எப்பவுமே அது சூர்யா கெரியரோட சூப்பரான ஃபிலிமா இருக்கும். அண்ட் எஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் திரைப்படம் தான் லைட்டாக அவங்க கெரியர் சறுக்குச்சு அப்படிங்கிற மாதிரி டாக்கெல்லாம் போயிட்டு இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சூரரை போற்று படம் மூலமா பேக் டு the form அப்படிங்கிற மாதிரி சூர்யா திருப்பி வர போறாரு. அண்ட் கண்டிப்பா ஏழாம் அறிவு படத்தை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு அந்த படம் எவ்வளவு ரொம்ப பிடிச்சமான படமா இருக்கு. அண்ட் சூர்யா ஃபேன்ஸ் உங்களோட கருத்துக்கெல்லாம் மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. அண்ட் எஸ், மறுபடியும் ஏழாம் அறிவு பார்ட் டூ வந்தால் இன்னும் கொஞ்சம் நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? ஸோ கண்டிப்பா நீங்கள் இந்த மாவுல காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இன்ஃபேக்ட் நம்ம ஏழாம் அறிவு மாதிரி ஒரு ஸ்டேஜ் எல்லாம் ஃபேஸ் பண்ணிருக்கோமா அப்படிங்கிறது ஒரு புறம் தோணுது. ஸோ உங்களுக்கு தோன்ற விஷயங்களை, டீசென்டான விஷயங்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then, bye from Swathi Krishnan.
நீங்கள் பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.